Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். bttrb தேர்வு முடிவில் நிறைய விஷயங்கள் நாம் கற்றுக்கிட்டோம். இனி வரும் டிஆர்பி தேர்வுகளில் அந்த கவனக்குறைவுகள் தொடரக்கூடாது அப்படின்றதுக்கான அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த பிரச்சனையில் மாட்டக்கூடாதுன்னா சில விஷயங்களை நாம் அப்ளிகேஷன் போகிறதுக்கு முன்னாடியே தயாராகிடணும். என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், withheld for want of equivalent G O for U G degree. U G டிகிரிக்கு ஈக்குவலண்ட்டு ஜிஓ வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல ப்ரொடியூஸ் ஈக்குவலண்ட் ஜிஓ அப்படின்னு கொடுக்குறாங்க. இதை இங்கேயும் பாருங்கள், Madurai Kamaraj University want of equivalent G O, equivalent G O, want of equivalent G O, அதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் ஈக்குவலண்ட் ஜிஓ. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை போட்டு உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் போட்டு வித்தல்டு போட்டாங்கன்னா, நீங்கள் சிவி போயிட்டு வந்துட்ட அப்புறம் இதற்காக நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் யூனிவர்சிட்டி எங்கே இருக்கோ அந்த யூனிவர்சிட்டியோட வாசலில் தான் போய் நிற்கணும், ஆஃபீஸில் தான் போய் நிற்கணும். அதை தடுக்க வேண்டும். வருமுன் காப்பது சிறந்தது எப்படி அப்படின்னா இதுதான் பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். யார் அப்படின்னா இங்கே ஒரு சொல்லியிருக்கேன் பாருங்கள். இவங்க தான் இப்போதைக்கு போன மாதம் ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு டீச்சர். யாருன்னா மிஸ்ஸஸ் முபின் மஸ்லினா. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க பிஏ இங்கிலீஷ் படிக்கலை. இவங்க பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்பெஷலைசேஷன் இன் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க. B A English literature with specialisation in communicative English in equivalent to B A English அப்படின்னு படிச்சிருந்தனால இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இவங்க இந்த மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுக்கணும். யாரெல்லாம் ஸ்பெஷலைசேஷன் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட யூனிவர்சிட்டியில் அங்கே ரெஜிஸ்ட்ராரர்னு ஒருத்தர் இருப்பார், பதிவாளர்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். நான் இந்த வருடம் இந்த கல்வியாண்டில் இந்த காலேஜில் படித்தேன், இந்த பட்டப்படி படித்தேன், இந்த மூணு வருஷத்தில் கோர்ஸ் முடிச்சிருக்கேன், எனக்கு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் கொடுங்க, நான் இந்த மாதிரி டிஆர்பி எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறம் உங்களுக்கு ஈக்குவல் ஜிஓ தெரிஞ்சாலும் மென்ஷன் பண்ணலாம். இப்போ இவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், this is certify that Miss Mubin Maslina அப்படின்னு சொல்லிட்டு B A English literature with specialisation in communicative English offered by Bharathidasan University and it is equivalent to B A English. இவங்க படித்த B A English literature with specialisation in communicative English ஆனது பிஏ இங்கிலீஷ்க்கு ஈக்குவல் அப்படின்ற ஒரு ஜிஓ எங்கே இருக்குன்னா, இது ஒரு G O number two seventy page number four item number ஃபைவ்ல இருக்குது. டேட் வந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஸோ முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த ஜிஓ வெளி வந்திருக்குன்னா, இவங்க டிகிரி முடித்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு. ரெண்டாயிரத்தி மூணில் இவங்க டிகிரி முடிச்சுட்டு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த ஜிஓ கொடுக்குறாங்க. இது வந்து ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம இரநூத்தி எழுபது ஜிஓன்னு சொல்லி பேப்பர் பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு போய் கொடுக்குறத விட இது உங்கள் பேரில் என்ன பண்ணிக்கலாம், சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். இதுதான் அந்த உங்களுக்கு சொன்ன அந்த ஜியோட நம்பர் இருக்குங்களா? எஸ். ஸோ இப்போ அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டீச்சரோட இது இப்போ டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மெயினாக ஏன் இதை சொல்கிறேன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி குறிப்புகள் இருக்குது. விண்ணப்பதாரரால் இணைய வழி விண்ணப்பத்தில் அளிக்கப்பட்ட தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ள தொடர்புடைய ஆவணங்கள் வாயிலாக சான்றிதழ் சரிபார்ப்பின் போது சரிபார்க்கப்படும்ன்றாங்க. நம்ம ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடும்பொழுது அதில் என்னென்ன தகவல் கொடுத்தோமோ அதை தான் சரிபார்ப்பாங்களாம். அப்போ நம்ம அப்ளை பண்ணும் போதே என்ன பண்ணிடலாம், ஈக்குவலன்ட் ஜிஓவை அப்ளை பண்ணுறதை விட நம்ம பேரில் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிடலாம். இதோட பாருங்கள், இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு ஆசிரியர் இருக்காங்க, இவங்க பாரதியார் யூனிவர்சிட்டி, ஆமாம், இவங்க படித்தது வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் பல்கலைக்கழகம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் படிச்சிருக்காங்க. என்ன படிச்சிருக்காங்க பாருங்கள், ஹிஸ்ட்ரி ஆஃப் டூரிசம் படிச்சிருக்காங்க. இவங்க டிகிரியை bachelor arts B A B A history and tourism. இப்போ பிஏ ஹிஸ்ட்ரி அண்டு டூரிசம் இவங்க வந்து ஹிஸ்ட்ரி டீச்சர் ஆகணும் அப்படின்னா, பிஜியில் ஹிஸ்ட்ரி டீச்சர் ஆகனாலும் சரி, பிடி ஹிஸ்ட்ரி டீச்சர் ஆகணும்னாலும் சரி, இவங்களும் என்ன பண்ணணும், ஒரு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும். இவங்களுக்கான ஈக்குவலன்ட் ஜிஓ இதுதான், இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்மளுடைய பிடிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் இருக்கும், பிஓ நோட்டிஃபிகேஷன் இருக்கும். B A history and tourism in Bharathiar University, it is equivalent to degree B A history அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஈக்குவலன்ட் கொடுத்தனால என்ன ஜிஓ நம்பர் வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு, இதோட டேட் வந்து இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஸோ இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த ஜிஓ வழி வந்திருக்கு. இவங்க முடித்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏப்ரல் பதினொன்று, ரெண்டாயிரத்தி ஏப்ரல் பதினொன்று. ஸோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிகிரி முடிச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்ணோம், முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு லெட்டர் எழுதணும். இவங்க பாரதியார் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு இவங்க ஃபைனல் செமஸ்டர் மார்க் ஷீட், ஒட்டுமொத்த யூஜியோட ஒட்டுமொத்த mark sheet xerox, consulate mark sheet இதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா அதுக்கு ஒரு டிடி அமௌண்ட் சொல்லுவாங்க. அந்த டிடி அமௌண்ட் பே பண்ணிட்டாங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வீடு வந்து சேர்ந்துடும். அதாவது உங்கள் பேரில் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ நோக்கமே என்னென்னா, நம்ம வந்து எனக்கு ஈக்குவலன்ட் ஜிஓ இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஈக்குவலன்ட் ஜிஓ இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த பே பேஜை அப்லோட் பண்ணுறது, இல்லை இதை மட்டும் கிராப் பண்ணி அப்லோட் பண்ணுறதை விட உங்கள் பேரில் ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணும்போது எந்த பயமும் இல்லாமல் பீஸ் ஆஃப் மைண்டை அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக இருக்கலாம். சிவி போகும்போது பயம் இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் இவங்க அப்ளை பண்ணும்போது பிஏ ஹிஸ்ட்ரி அப்ளை பண்ணுறேன், சரி எஸ் your ஈக்குவலன்ஸான்னு கேட்பாங்க. ஆமாம் ஈக்குவலன்ஸ்னு சொல்லும் பொழுது ஜிஓ அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஜிஓ அப்லோட் பண்ண வேண்டிய இடத்துல இதுக்கு இணையாக இருக்கிற அந்த யூனிவர்சிட்டி கொடுத்த ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சிவியில் போகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களோட ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. So B A History and Tourism Bharathiar யூனிவர்சிட்டியில் யார் படிச்சிருந்தாலும் உங்களோட யூனிவர்சிட்டியை காண்டாக்ட் பண்ணி ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் உங்கள் பேரில் வாங்கி.